ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம இந்துவும் கருணாவும் ரொம்ப வேகமாக வந்து எல்லா இடங்கள்லையுமே நம்ம சித்ராவை வந்து தேடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அந்த மும்பை கும்பலுக்கு விற்கிறதுக்காக ரவுடிங்க வந்து சித்ராவை ஒரு வேனில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதே டைம் பார்த்தோம்னா சித்ரா வந்து அவங்கள நம்பி போயிட்டுருக்காங்க. ஆனால் இவங்க நம்மளை ஒரு தப்பான விஷயத்துக்கு தான் கொண்டு போகிறாங்கங்கிற விளக்கம் நம்ம சித்ராவுக்கு வந்து தெரியாது. இந்த பக்கம் நம்ம சித்ரா வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா நேராக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ இந்த பக்கம் ரூமு சித்ராவோட ரூமில் வந்து போனா நின்று செம டென்ஷனில் அங்கே இங்கேயும் நடந்துட்டுருக்காங்க. ஐயோ, இந்நேரம் மாமா வந்து அந்த சித்ராவை கண்டுபிடிச்சாரா இல்லையா ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லி போனா வந்து செம டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்ததும் பேச வேண்டிய விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. சம்மந்தி, பொண்ணு வந்து வீட்டோட இருந்தா போதும், என் பையன் வந்து அளவுக்கு அதிகமாகவே படிச்சிருக்கான், அதனால என் பையன் மட்டும் சம்பாதிக்கிறதே போதும், இந்த பொண்ணுங்க வேலைக்கெல்லாம் போய் கிழிக்க வேண்டிய அவசியமே கிடையாது, அதனால உங்க பொண்ணு எங்க வீட்டுக்கு மருமகளா வர்றது எங்களுக்கு ஓகே அப்படின்னதும் இது இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன் மாப்பிள்ளை, நீங்க எது எதிர்பார்க்குறீங்களா என்ன அப்படின்னு போதும், இல்லைங்க பொண்ணு மட்டும் காட்டினா போதும் அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல கிருபா வந்து ஏய் என்ன மச மசன்னு நின்றுட்டு இருக்க, போய் போனாவ நம்ம சித்ராவை போய் கூட்டிட்டு வா அப்படின்னதும் உடனே சித்ராவோட அம்மாவும் சரிங்க அப்படின்னுட்டு சித்ரா ரூம் கதவை வந்து தட்டிட்டு இருக்காங்க. சித்ரா கதவு தர அப்படின்னதும் நம்ம போனா வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ, இப்போ அண்ணி வேற இப்போ வந்து கதவை தட்டிட்டு இருக்காங்க, இப்போ நான் என்ன பண்றது என்னன்னு சொல்லி சமாளிப்பேன், கண்டிப்பா இவங்களுக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சா கண்டிப்பா கிருபா மாமாட்ட போட்டு கொடுத்துருவாங்க, கடவுளே நான் இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு தவிச்சிட்டு இருக்காங்க. ஏ சித்ரா கதவை தடி திருடி என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு போதும் உடனே புவனா வந்து என்ன பண்றாங்கன்னா, இப்போதான் சித்ரா வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அண்ணி அப்படின்னது. என்ன போனா நீ தானே பெருசா சித்ராவை ரெடி பண்ணி கூட்டிட்டு வரேன்னு சொன்ன, இவ்வளோ நேரமா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு போது, அதுவா அது நம்ம சித்ராவுக்கு வந்து பிளவுஸ் வந்து காணாம போயிட்டு அதான் கொஞ்சம் சிக்கலாயிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு நம்ம போனை வந்து சமாளிச்சதும் உடனே கிருபாவோட ஒய்ஃப் வந்து கிருபா கிட்ட எங்க அவளுக்கு இப்போ நாங்க ரெடியாகவே ஆரம்பிச்சிருக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்தால வந்துடுவா அப்படின்னதும், ஏண்டி எவ்வளோ நேரம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து ஆமா இவ்வளோ நேரமா என்ன ரெடி பண்ணிட்டு இருக்கா அந்த போனா சித்ராவா அப்படின்னு கிருபா வந்து சத்தம் போடுறாங்க. இல்லைங்க சாரி பிளவுஸ் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு, அதான் இன்னும் கொஞ்ச நேரத்தால வந்துடுவா அப்படின்னதும் பரவாயில்ல சம்மந்தி பொண்ணு பொறுமையாவே வரட்டும், ஏண்டா அவ்வளோ அவசரமா உனக்கு என்கிற மாதிரி மாப்பிள்ளையோட அப்பா கேட்டதும் அப்படி இல்லப்பா பொண்ணை பார்க்கணும்னு ஆர்வம் இருக்குல்ல அப்படின்னதும் சரி மாப்பிள்ளை இன்னும் கொஞ்ச நேரத்தால வந்துடுவா அப்படின்னு கிருபா வந்து பேசிட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் நம்ம இந்து கருணாவை தான் காமிக்கிறாங்க. என்ன இது, எங்க தேடியும் சித்ராவை காணோம், அப்படி எங்க தான் போயிருப்பாங்கிற மாதிரி கருணா வந்து கேட்குறாங்க. இங்க பாரு, கண்டிப்பா ஒரு பொண்ணு வந்து மனசு கஷ்டப்படுறான்னா அவ ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் வீட்டுக்கு போறதை விட கண்டிப்பா கோவிலுக்கு எங்கேயாச்சும் போயிருக்கலாம். அதனால இங்க பக்கத்துல இருக்கிற ஏதும் கோவிலுக்கு தான் சித்ரா போயிருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த இடத்தை ஏன் நம்ம மிஸ் பண்ணுவோம், போய் அங்கேயும் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னுட்டு நம்ம இந்து கருணா கிளம்புறாங்க. இங்க பாரு, நம்ம ரெண்டு பேரும் போனோம்னா சித்ராவை கண்டுபிடிக்க முடியாது, நீயும் வேறையா போ, நானும் பாத்துக்கிறேன் அப்படின்னதும் சரி பார்த்து பத்திரமா போ அப்படின்னுட்டு கருணா ஒரு பக்கமும் இந்த பக்கம் இந்துவும் ஒரு பக்கமும் தேடிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு இந்து வந்துடுறாங்க. இந்த மாதிரி பொண்ணை வந்து பாத்தீங்களா அப்படின்னு போனை காமிச்சு கேட்டதும் உடனே அங்க இருக்கிற ஒரு அம்மா வந்து ஆமாமா இந்த பொண்ணு இங்கதான் இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கிருந்து அழுதுட்டு இருந்தா, அதுக்கப்புறமா ஒருத்தங்க வந்து அந்த பொண்ணை வேன்ல கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னதும் இதை கேட்ட இந்துவுக்கு தூக்கி வாரி போட்டுறது. என்னம்மா சொல்றீங்க? ஆமா அந்த வேன்ல கூட்டிட்டு போனவங்க எப்படி இருந்தாங்க? ஏமா பாக்குறதுக்கே சரியான பொண்ணு கடத்தல் குடும்பம் பொண்ணு கடத்தல் கும்பல் மாதிரியே இருந்துச்சுமா. ஆனா அந்த பொண்ணும் எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காம நம்பி ஏறிட்டு போயிட்டா. நானும் நினைச்சேன் அவளுக்கு தெரிஞ்சவங்களா இருக்குமோன்னு. ஏமா என்னாச்சு, எது பிரச்சனையா அப்படின்னு போதும் இல்லம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சமாளிச்சுட்டு இந்து வந்து கருணாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இங்க பாரு, சித்ரா கோவில்ல தான் இருந்திருக்கா, யாரோ ஒருத்தங்க சித்ராவை நம்ப வச்சு வேன்ல ஏத்திட்டு போயிருக்காங்க அப்படின்னதும் இது கேட்ட கருணா அதிர்ச்சி ஆறாங்க. ஏய் என்ன நீ இவ்வளோ சாதாரணமா சொல்ற, பின்ன எப்படி நான் ரியாக்ட் பண்ணணும் சொல்லுங்கிற மாதிரி இந்த சத்தம் போட்டது. சரி உன் கூட சண்டை போடுறதுக்கு எனக்கு டைம் இல்லை, அங்க விசாரிச்சு பாரு, அந்த பேனை யாராச்சும் பார்த்தான்னு கேளு அப்படின்னும் போது இந்து வந்து ரோட்ல வந்து இப்படி ஒரு பொண்ணை வந்து ஒரு வேன்ல ஏத்திட்டு போனாங்க இல்லையா, அந்த வேன் எந்த பக்கம் போச்சு அப்படின்னு போதும் ஒரு கடைக்காரங்களும் வந்து இந்த ரோட்டால தாமா போச்சு அப்படின்னு சொல்றாங்க. உடனே இந்து வந்து கருணாவை வர சொன்னதும் கருணா வந்து இந்துவை ஏத்திட்டு அந்த வழியாலேயே போக ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கிருபா வந்து ஏண்டி இவ்வளோ நேரமாக ரெடி ஆகிட்டா இருக்கா, முதல்ல கூப்பிடுறி, பரவாயில்ல ரெடி ஆகலைன்னா அப்படின்னதும் உடனே சித்ராவோட அம்மா மறுபடியும் ரூம் கதவை தட்டுறாங்க. ஏய் புவனா என்னடி பண்ணிட்டு இருக்கா அவ, அவளோட சத்தத்தையே காணுமே அப்படின்னு போதும் ஆ இன்னும் கொஞ்ச நேரத்தாலும் முடிச்சிருவானே அப்படின்னு சொல்லி புவனா பதட்டப்பட்டுட்டே இருக்கா. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்டுட்டே இருக்காங்க, என்ன சம்மந்தி இப்படி பொண்ணு வந்து தாமதமாகிறத பார்த்தா எங்களுக்கு என்னமோ பொண்ணுக்கும் இந்த கல்யாணத்தை பிடிக்கலன்னு மாதிரி தோணுதே அப்படின்னு போதும் உடனே கிருபா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னுட்டு ஏய் என்னடி சும்மா பல்ல இழிச்சிட்டு கதவை தட்டி தட்டி நிக்க, ஏய் சித்ரா கதவை திற அப்படின்னு சொல்லி கிருபா வந்து சத்தம் போடுறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம சித்ரா வந்து கதவு வந்து திறக்கிறாங்க. ஸோ சித்ரா வந்து ரொம்ப அழகாக வந்து ரெடியாகி இருக்காங்க.
இதை பார்த்து கிருபா வந்து செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமா இவ்வளோ நேரமா ரெடி ஆகுறதுக்கு அப்படின்னு போது, இல்லப்பா அது வந்து அப்படின்னு போது, சரி சரி புவனா நீ சொன்ன மாதிரி அருமையாக தான் ரெடி பண்ணிருக்க, குயிக்கா சித்ராவை கூட்டிட்டு வா அப்படின்னதும், ஆ சரிங்க மாமா நீங்க போங்க அப்படின்னுட்டு புவனா வந்து ரொம்ப பயத்திலேயே வந்து சித்ராவை கூட்டிட்டு வராங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம சித்ராவை பார்த்ததும் மாப்பிள்ளைக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுது. ஸோ இங்கே பார்த்தோன்னா, ஏடா பொண்ணு வரல பொண்ணு வரலன்னு கத்திட்டு இருந்தியே, அதான் பொண்ணு வந்துட்டால, உனக்கு பொண்ணு பிடிச்சிருக்கா அப்படின்னு மாப்பிள்ளையோட அப்பா கேட்குறாங்க. ஆ எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குப்பா அப்படின்னதும், அப்புறம் என்ன சம்மந்தி சட்டு போட்டுன்னு அடுத்த வேலைகளை பார்க்க வேண்டியதான் அப்படின்னதும் உடனே நம்ம சித்ரா வந்து காஃபி கொடுக்க சொல்கிறாங்க கிருபா. ஸோ சித்ராவும் எல்லாருக்கும் காஃபி கொடுக்குறாங்க. அப்போது இந்து கருணா இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இந்த பக்கம் கிருபா வந்து சரிம்மா நீ உள்ளே போ அப்படின்னதும் சித்ரா ரூம்ல போய் அந்த இடத்துல அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம இந்து வந்து போறாங்க. சித்ரா அழாத, இங்க பாரு எப்படியோ உன்னை கஷ்டப்பட்டு காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டோம், நாங்க மட்டும் சரியான நேரத்துல வரலன்னா என்ன ஆகி இருக்கும், அதனாலதான் சொன்னேன் இப்போ வெறும் மா பொண்ணு பார்க்குற வேலை தானே நடந்துட்டு இருக்கு, கல்யாணமா நடக்குது, எல்லாத்தையும் பொறுமையா யோசிக்கலான்னு. ஆனா நீ யோசிக்காமலே முடிவு எடுத்துட்டே சித்ரா, நீ படிச்சவ தானே அப்படின்னு சொல்லி இன்னும் வந்து சித்ராவை திட்டுறாங்க. என்ன மன்னிச்சிருங்க நீ, நான் தப்பு பண்ணிட்டேன், இங்க பாருங்க இனி அப்படியெல்லாம் நடக்காது, ஆனா எனக்கு இந்த கல்யாணம் மட்டும் நடந்துருச்சுன்னா கண்டிப்பா என்ன உயிரோடவே பார்க்க முடியாது அப்படின்னது. இங்க பாரு ஏன் இந்த வயசுல இப்படி பேசிட்டு இருக்க, நம்ம பொண்ணுங்க எப்பவுமே தைரியமா இருக்கணும், அதனால கவலைப்படாத, எப்பவுமே உனக்கு சப்போர்ட்டிவா நான் இருப்பேன், புரியுதா, இனி இந்த மாதிரி தப்பான முடிவுகள் எடுக்காதேங்கிற மாதிரி இந்து வந்து நம்ம சித்ராவை சமாளிச்சிடுறாங்க. இதோட